பத்து ரூபா முப்பது முப்பது ரூபா ஒரு கோட்ரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கி தான் இந்த அரசு ஸ் தம்பித்து கொண்டு இருக்கிறாங்க ஆட்சியில் இருக்கலாம் நம்ம எல்லோரும் தட்டி கேட்கலாம் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கூட்டுச்சதியாக வைத்து டாஸ்மார்க்கை வச்சு வரக்கூடிய பணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை நம்பி இருக்கு இருக்குது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலும் டாஸ்மார்க்கை நம்பி தான் இருக்குது வர்ற திங்கக்கிழமை பதினேழாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு டாஸ்மாக தலைமை அலுவலகம் எகுமோர்ல தாளமுத்து நடராஜன் ரோட்ல இருக்கு அதை ரூபா ஒரு கோட்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கித்தான் இந்த அரசு இன்னைக்கு ஸ்தம்பித்துக் கொண்டிருக்கிறாங்க ஆட்சியில் இருக்கிறாங்க இதை தட்டி கேட்க வேண்டிய கடமை ஒரு ஒரு சாமானியுடைய கடமை இல்லைங்களா நம்முடைய கடமை இல்லைங்களா நம்ம எல்லோரும் தட்டி கேட்கணும் நம்முடைய தமிழகத்தை பால் படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க சின்ன இருக்கிறாங்க முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கூட்டுச்சதியாக வைத்து டாஸ்மாக வச்சு வரக்கூடிய பணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை நம்பிதான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் டாஸ்மாக் நம்பிதான் இருக்கு இதையெல்லாம் நாம் தட்டி கேட்கணும் தமிழ்நாட்டை காப்பாற்றணுங்க மதுவனுடைய கோரப்பிடியிலிருந்து காப்பாற்றணும் லஞ்சத்து பிடியிலிருந்து காப்பாற்றணும் அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி உங்களை நாங்கள் அழைக்கிறோம் பொதுமக்களை அன்பு சொந்தங்களை சகோதர சகோதரிகளை பெரியோர்களை தாய்மார்களை வர்ற திங்கக்கிழமைக்கு பதினேழாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு டாஸ்மாக தலைமை அலுவலகம் எகுமோர்ல தாளமுத்து நடராஜன் ரோட்ல இருக்கு அதை முற்றுகை செய்யறோம் டாஸ்மாக முற்றுகை செய்வது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாஸ்மாக் கடையும் முற்றுகை செய்ய போறோம் அரசு பதில் சொல்லணும் தப்பு செஞ்சவங்க உள்ள போகணும்

தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து தமிழக மக்களை மதுவனுடைய கோரப்பிடியிலிருந்து டாஸ்மாக் ஊழல்வாதிகள் பிடியிலிருந்து சாராய் அமைச்சனுடைய பிடியிலிருந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சனுடைய பிடியிலிருந்து அறிவாலயத்தினுடைய பிடியிலிருந்து ஏழை சகோதர சகோதரிகளை வயிற்று அடித்து தாலி அறுத்து அதை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கோர முகத்தை கிழிச்சு காட்டுற வரைக்கும் நம்முடைய போராட்டம் தொடரும் அதனால் நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் எல்லாரும் பதினேழாம் தேதி இந்த போராட்டத்தில் சென்னையில் இக்மோரில் பங்கேறுங்க ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி தமிழகத்தை அந்த கோரப்பிடியிலிருந்து வெளியே கொண்டு வருவோம் நன்றி